நல்ல தமிழாய்ந்த அறிஞர்கள் ஒவ்வொருவருடைய இல்லத்திலேயும் கட்டாயம் இருக்க வேண்டிய ஒரு புத்தகம். ஆயிரம் அருளாளர்கள் என்கின்ற இந்த புத்தகம் நம் வீட்டில் இருக்கிறது என்று சொன்னால் ஆயிரம் siddhar பெருமக்கள் நம் வீட்டிலேயும் இருக்கிறார்கள் என்று அர்த்தம். நமக்கு நல்ல ஞானம் ஏற்படும். பாவத்தின் பக்கம் நாம் செல்ல இவர்கள் விடமாட்டார்கள். புத்தகம் வெகு அழகாக ரொம்ப அச்சு நேர்த்தியோடு எழுத்துப்பிழைகள் இல்லாமல் நன்றாக வந்திருக்கிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் ஜீவ அமிர்தம் கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று. அருணாச்சல செம்பட்டை ஞானியார் திருக்கோவில். இருநூறு ஆண்டுகளுக்கு முன் சத்திரப்பட்டியில் வாழ்ந்த அதிசய siddhar. இலைகளை உருவி குளவிகளாக பறக்கவிட்ட அதிசய மகான். siddhar கோவிலை நிர்வகிக்கும் நூறு குடும்பங்கள். கோவிலில் அன்னதானம் செய்தால் நிறைவேறும் வேண்டுதல்கள். விருதுநகர் மாவட்டத்தில் ராஜபாளையம் தாலுக்காவில் உள்ள கிராமம்தான் சத்திரப்பட்டி. ராஜபாளையத்திலிருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவிலும் ஸ்ரீவில்லிபுத்தூரிலிருந்து பதினான்கு கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த சத்திரப்பட்டி உள்ளது. சுமார் இருநூறு ஆண்டுகளுக்கு முன் சத்திரப்பட்டியில் வாழ்ந்த அருட்திரு அருணாச்சல செம்பட்டை ஞானியார் சாமிகளின் ஜீவசமாதி திருக்கோவில் அமைந்துள்ளது.
சுமார் இரநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக சத்திரப்பட்டியில் வாழ்ந்த ஸ்ரீ அருணாச்சல செம்பட்டை ஞானியார் அவர்களுடைய பங்காளிகள் எல்லாம் நாலு பங்காளிகளுக்கு பாத்தியப்பட்டது. இது சித்ரா பௌர்ணமி, சித்ரா நட்சத்திரம் அன்று சுவாமிகள் ஐக்கியமான நாள். அன்று வருஷா வருஷம் சித்ரா பௌர்ணமிக்கு அன்னதானம் நடைபெறும். சிவசமாதிக்கு Rajapalayam வந்து சத்திரப்பட்டி, ஆலங்குளம், சிவலிங்காபுரம் பஸ் ஸ்டாப்பு சத்திரப்பட்டியில் இறங்கி வரலாம். சம்சாரத்தில் இறங்கியும் இங்கிட்டு வரலாம். சம்சாரத்தில் இறங்குனா கோயிலுக்கு மேற்க கூடி வரணும். சத்திரப்பட்டியில் இறங்குனா கோயிலுக்கு கிழக்க கூடி ஏற்க வரணும்.
உங்களுக்கான வேண்டுதல்களை அருட்திரு அருணாச்சல செம்பட்டை ஞானியார் முன் வைத்துவிட்டு பொங்கல் வைத்து அன்னதானம் செய்துவிட்டால் போதும். நீங்கள் அருணாச்சல செம்பட்டை ஞானியார் சாமிகளிடம் கேட்ட வரம் அனைத்தும் உடனே நிறைவேறிவிடும் என்று கூறுகின்றனர்.
எனக்கு வந்து அனுபவம் வந்து சில இதை நல்ல காரியங்கள் நிறையா செஞ்சுருக்காங்க. இங்கே வந்து விந்துக்கூடிய இன்ன செஞ்சுன்னு சொன்னாத்தான் அவர் செஞ்சு தருவார். மற்ற மாதிரி நான் செஞ்ச மாதிரி நேர்த்திக்கடன் செலுத்தேன்னா அது இங்கே நடக்காது. அதனால் மிந்திக்கூடிய உங்களுடைய வேண்டுதலை வச்சு பிரசாதம் பொங்கல் போட்டிங்கன்னா நடக்கும். நிறையா பேருக்கு குழந்த கொடுத்துருக்காரு. நிறையா பேருக்கு திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணத்தை நடத்தி கொடுத்துருக்காரு.
பதினஞ்சு வருஷமாக வந்துக்கிட்டு இருக்கேன். பொதுவாக மெஜாரிட்டி இது சிவபெருமானுக்கு உண்டானது எல்லாமே இது பொதுவாக ஓரளவு பண்ணி தருவார். பொதுவாக ரிப்பேர் பண்ணுறதெல்லாம் இவர் பொறுப்பில் விட்டாச்சுன்னா அது தன்னால் இது அதுக்குண்டான யோசனையெல்லாம் சொல்லி தருவார். இந்த மாதிரி செய்தாச்சுன்னா அது இது சரியாக போயிடும்.
அருட்திரு அருணாச்சல செம்பட்டை ஞானியார் சாமிகள் சித்ரா பௌர்ணமி மற்றும் சித்ரா நட்சத்திரம் அன்று ஜீவசமாதி அடைந்துள்ளார்.
நான் வந்து கிட்டத்தட்ட எனக்கு வயசு அறுபத்தஞ்சாவது. நான் பத்து வயசுலேருந்தே இந்த கோயிலுக்கு வந்து எல்லா காரியமும் செஞ்சுருக்கேன். சித்ரா பௌர்ணமிக்கு வசூலுக்கு போக, மாசி படப்புக்கு வசூலுக்கு போக, எல்லா இதுலேயும் வசூல் பண்ணி நான் இது செஞ்சுருக்கேன். எங்கள் தாத்தா மீனாட்சிசுந்தரம் அவருடைய பூசை முறைக்கு நான் வந்து தீபம் போட்டு எல்லாம் செஞ்சுருக்கிறேன்.
அருட்திரு அருணாச்சல செம்பட்டை ஞானியார் சாமிகளின் திருக்கோயிலானது சாமிகளுடைய நான்கு பங்காளிகளுக்கு பாத்தியப்பட்டது என்று சொல்லப்படுகிறது. அருணாச்சல செம்பட்டை ஞானியார் திருக்கோயிலைப் பொறுத்தவரை அன்று சாமிகளின் பங்காளிகளாக இருந்தவர்கள் மொத்தம் நான்கு பேர் என்பதால் நான்கு இன்ட்டு மூன்று பனிரெண்டு மாதம் என்று பூஜை முறைகளை வகுத்து வைத்து இன்று வரை அந்த பூஜை முறையைத்தான் கடைபிடித்து வருகிறார்களாம்.
மொத்தம் நான் மூணா பன்னெண்டு மாதம் பூசை முறை. அவருடைய வாரிசுகள் தான் நாங்கள். மொத்தம் நூறு குடும்பம் இப்போ வரைக்கும் இருக்கோம்.
அருட்திரு அருணாச்சல செம்பட்டை ஞானியாரின் நான்கு பங்காளிகளின் வாரிசுகளாக வாழ்ந்து கொண்டிருக்கும் அனைவரும் மொத்தம் நூறு குடும்பங்களாக இப்பகுதியில் வசித்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது.
அதான் அவருடைய வாரிசுகள் எங்களை மாதிரி கோயில் கொண்டாடுகிற பூசை வைக்கிறதற்கு நூறு குடும்பம் இருக்கோம் நாங்கள்.
ஆமாம், நானும் அவருடைய வாரிசு தான்.
அருட்திரு அருணாச்சல செம்பட்டை ஞானியார் சாமிகள் திருமணம் ஆகாத பிரம்மச்சாரியாகத்தான் வாழ்ந்துள்ளார் என்று சொல்லப்படுகிறது.
இவருக்கு கல்யாணம் ஆகலை. மொத்தம் அவர் கூட சேர்ந்தவங்க நாலு பங்காளிகள். நாலு பங்காளிகளுக்கு நான் மூணா பன்னெண்டு மாதம் அப்போயே பூசை முறை பிரித்தாச்சு. அந்த படி இன்னும் நாங்கள் பூசை வச்சிட்ருக்கோம். எங்கள் தாத்தாவுக்கு ஒரு மாதம் பூசை முறை, இப்போ எனக்கு வருஷத்துக்கு ரெண்டு நாள் தான் பூசை முறை வருது. இதே மாதிரி இன்னும் ஒரு ஒன்றரை மாதம் பூசை முறை உள்ளாலும் இருக்குது. இன்னும் மூணு மாதம் ஒரு பங்காளிக்குள்ள பூசை முறையும் இருக்குது.
சாமிகள் சிறிய வயதாக இருக்கின்ற போது மிகப்பெரிய குறும்புக்காரராக மட்டுமின்றி அற்புதங்களைச் செய்யும் ஆற்றல் மிக்கவராகவும் இருந்துள்ளார். சாமிகள் பெரும்பாலும் ராஜபாளையத்தின் சஞ்சீவி மலையில்தான் இருப்பாராம். யாராவது அழைத்து வர அந்த சஞ்சீவி மலைக்குச் சென்றால் உடனே சாமிகள் மரத்தில் இருக்கும் கிளைகளில் உள்ள இலைகளை உருவி ஊதிவிடுவாராம். அப்படி அவர் ஊதிவிட்ட இலைகளானது குளவிகளாகப் பறந்து வந்து அவரை கூப்பிடச் சென்ற அனைவரையும் துரத்துமாம்.
அவர் சின்ன பிள்ளையா இருக்கையில் நெய்ய வளையாத நெய்ய வளையாமல் போனார்னா, அவரை கூப்பிட போனான்னா இலையை எடுத்து உருவிட்டார்னா குழவியாக வரும். இவர் அதிக நேரம் ராஜபாளையம் சஞ்சி மலையில் தான் கழிச்சார். அங்கே தான் இருப்பார்.
அருட்திரு அருணாச்சல செம்பட்டை ஞானியார் திருக்கோயிலில் ஆரம்ப காலகட்டத்தில் தீபம் மட்டுமே ஏற்றப்பட்டு வந்தது என்றும், இப்பொழுது காலை மற்றும் மாலை என இரண்டு கால பூஜை நடைபெற்று வருவதோடு பௌர்ணமி மற்றும் பிரதோஷ நாட்களில் இங்கு சிறப்பு முறையில் பூஜைகள் நடைபெறுகின்றன என்றும் சொல்லப்படுகிறது. ஆண்டுதோறும் சித்ரா பௌர்ணமி அன்று அருட்திரு அருணாச்சல செம்பட்டை ஞானியார் திருக்கோயிலில் குரு பூஜை நடைபெறுவதாகவும் அன்று சிறப்பு அன்னதானம் நடைபெறும் என்றும் சொல்லப்படுகிறது.
ஆரம்ப காலத்தில் வெறும் தீபம் மட்டும்தான் போட்டு வந்தோம். வெள்ளிக்கிழமை ஒரு நாளைக்கு தான் பூஜை நடக்கும். இப்பொழுது டெய்லி ரெண்டு கால பூஜை நடக்கு. காலையிலையும் சாயந்தரமும் டெய்லி பூஜை நடக்கிறது. பௌர்ணமி பிரதேசம் விசேஷமாக நடக்கும்.
அருட்திரு அருணாச்சல செம்பட்டை ஞானியார் திருக்கோயிலுக்கு வருகை தரும் பக்தர்களின் வசதிக்கு ஏற்ப கோவிலின் இருபுறமும் வாகனங்களை நிறுத்துவதற்கான சிறப்பு நிழற்குடைகள் அமைக்கப்பட்டிருப்பது ஒரு சிறப்பு அம்சமாக கருதப்படுகிறது.
அதாவது என்னென்ன கஷ்டம் வந்தாலும் உடனே தீர்த்து வைப்பார். அவரை நம்பி வர்ற ஆளுக்கு எல்லா கஷ்டங்களையும் தீர்த்து வச்சிருக்காரு, இனிமேலும் தீர்த்து வைப்பார்.
இருநூறு ஆண்டுகள் பாரம்பரியமிக்க கோயில் என்று நிரூபிக்கும் வகையில் அருட்திரு அருணாச்சல செம்பட்டை ஞானியார் திருக்கோயிலின் கருவறை மற்றும் கருவறையைச் சுற்றியுள்ள உட்பிரகாரம் முழுவதும் கருங்கல்லால் கட்டப்பட்டிருப்பதை நாம் காணலாம். வாழிய அருட்திரு அருணாச்சல செம்பட்டை ஞானியார் புகழ். வளர்க அருட்திரு அருணாச்சல செம்பட்டை ஞானியார் தொண்டு. நன்றி, வணக்கம். Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
நல்ல தமிழாய்ந்த அறிஞர்கள் ஒவ்வொருவருடைய இல்லத்திலேயும் கட்டாயம் இருக்க வேண்டிய ஒரு புத்தகம். ஆயிரம் அருளாளர்கள் என்கின்ற இந்த புத்தகம் நம் வீட்டில் இருக்கிறது என்று சொன்னால் ஆயிரம் siddhar பெருமக்கள் நம் வீட்டிலேயும் இருக்கிறார்கள் என்று அர்த்தம். நமக்கு நல்ல ஞானம் ஏற்படும். பாவத்தின் பக்கம் நாம் செல்ல இவர்கள் விடமாட்டார்கள். புத்தகம் வெகு அழகாக ரொம்ப அச்சு நேர்த்தியோடு எழுத்துப்பிழைகள் இல்லாமல் நன்றாக வந்திருக்கிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் ஜீவ அமிர்தம் கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.